அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம முதுமலையில் யானைகளுக்கு என்ன உணவு தராங்க, எப்படி தராங்கன்றத நம்ம பார்க்கலாம் வாங்க.
அதில் சாப்பாடு ரைஸு, கொள்ளு, கேழ்வரகு, உப்பு, வெல்லம், தேங்காய்,கரும்பு, மினரல் மிச்சர்.
அளவு எப்படி இருக்கும் அதில்?
அளவு வயசுக்கு தகுந்த மாதிரி வயசுக்கு தகுந்த மாதிரி மினிமம் பன்னெண்டு கிலோ இருக்கு.
பண்ண
சின்னதுக்கு அஞ்சு கிலோ ஆறு கிலோ, பெருசுக்கு வந்து பன்னெண்டு கிலோ.
இப்போ எதுக்கு மொத்தமாக சேர்த்து என்ன கலக்குறாங்களா அது?
அதை மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் போட்டு அந்த பவுடர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டை பண்ணி கொடுப்பாங்க, பால் பண்ணி.
ஆ, பால் பண்ணி.
ஆ
அந்த பால் வந்து எவ்வளோ வெயிட் இருக்கும்?
அஞ்சு கிலோ இருக்கும்.
அஞ்சு அஞ்சு கிலோ அதிகபட்சம்.
ஆ ஆ
ஆ, அது குறைஞ்சபட்சம் எவ்வளோ இருக்கும்?
குறைஞ்சபட்சம் சின்னதுக்கான ஒரு மூணு கிலோ ரெண்டு கிலோ இருக்கும்.
அவ்வளோ குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கும்.
ஆ ஆ
ஆ, இது எ- எ- எத்தனை வேளை தருவீங்க நீங்கள்?
இது ரெண்டு நேரங்க, காலையிலும் சாயங்காலம்.
உலகில் வாழக்கூடிய மிருகங்களிலே மிகப்பெரிய
காலையில்,
சாயங்காலம்.
உருவமும் பெரிய எடையும் கொண்ட ஒரு மிருகமாக இருக்குது.
சாயங்காலம்.
இந்த வனவிலங்கை பாதுகாக்க வேண்டியது நமது கடமையும் பொறுப்புமாகும்.
ரெண்டு வேளை கொடுத்து போதுமாங்க ஐயா? இவ்வளோ அ- அஞ்சு கிலோ வந்து ஏழு கிலோ வரைக்கும் தந்தா?
இல்ல பத்தாது. இல்ல இல்ல பத்தாது.
ஆ.
நம்ம வச்சிருக்கனால நீங்க கொடுக்குறோம். அதுமா இந்த சாப்பாடு கொடுத்து முடிஞ்ச ஒன்பதே காலுக்கு ஃபாரஸ்ட்குள்ள விட்டுருவோம்.
ம்.
மேயிருக்கு.
ஆ, மே- மேய்ச்சலுக்கு போவேன்.
ஆ மேய்ச்சல் போக ஒரு இரநூத்தம்பது கிலோ சாப்பிடணும். அது அது ஒரு நாலு மணி மட்டும் மேய்ஞ்சிரும்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் போய் கூப்பிட்டு வந்து வாகனங்க ரெண்டாவது குளிப்பாட்டி அஞ்சரைக்குள்ள கொண்டு வந்துடுவாங்க.
சரி. ஆ ஆ
ஆறு மணிக்கு சாப்பாடு.
ஆ, தண்ணி எ- எவ்வளோ வைப்ப வைப்பீங்க அதுக்கு?
தண்ணி ஒரு நூற்றம்பது லிட்டர் குடிக்கும்.
ஒரு நாளைக்கு?
ஆ இல்ல குடிக்கும்போது ரெண்டு நேரத்துக்கு.
ம். குடிக்கும்போது.
ஆ இப்ப காலையில ஒரு நூற்றம்பது, சாயங்காலம் ஒரு நூற்றம்பது.
ஆ, இப்போ முந்நூறு லிட்டர் குடிக்கும் ஒரு நாளைக்கு.
ம்
பத்து கிலோ, அ- அஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் வரும்.
ஆ வேற இந்த சாப்பாடு ஃபாரஸ்ட்ல நிறைய சாப்பிட்டுக்கோ.
ஆ
ஒரு two hundred and fifty K G சாப்பிட்டு.
ஆ, கிராஸில் சாப்பிட்றப்போ.
ஆ உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் சாப்பிட்டு.
ம், இது சரி.